கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த மக்களுக்கு தேவையான தேவைகளை அறிந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைந்தால் தளபதி நான் முதலமைச்சராக வந்தால் என்னென்ன திட்டங்கள் செய்ய வேண்டும் என்று உறுதியளித்தாரோ, தேர்தல் அறிக்கையாக கொடுத்தாரோ, இந்த நான்கு ஆண்டுகளில் சொன்னதெல்லாம் செய்கின்ற ஒரு தலைவர் யாருன்னா நம்மளுடைய தளபதி அவர்கள் தான். இங்க மகளிர்கள் அதிகமாக வருகை தந்திருக்கின்றார்கள். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஒன்றியத்தை ஆளுகின்ற மோடி அவர்கள் நான் பிரதமராக வந்தால் என்னென்ன செய்வேன் என்று சொன்னாரோ, இந்த பதினோரு ஆண்டுகளில் என்ன செய்திருக்கிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மோடி அவர்கள் சொன்னார், நான் பிரதமராக வந்தால் இந்திய திருநாட்டில் அதிகமான கருப்பு பணங்கள் இருக்கிறது, அதெல்லாம் ஒழித்து உங்களுடைய தனித்தனி வங்கி கணக்கில் பதினஞ்சு லட்சம் போடுவேன் என்று சொன்னார். ஆண்டுக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று சொன்னார். செய்தாரா? இவ்வளவு மகளிர் இருக்கீங்க, உங்களுக்கு யாருக்காவது பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்ததா? இல்ல பதினஞ்சு ரூபாயாவது வந்ததா? கிடையவே கிடையாது. வாயை திறந்தாலே பொய் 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 பொய்களாலே ஒரு தலைவர் இருக்கார் என்றால், ஒரு பிரதமர் இருக்கிறார் என்றால் அவர் மோடி மட்டும்தான். இரண்டு வார காலமாக தமிழகத்தை வஞ்சிக்கின்ற வகையில் ஒன்றிய அமைச்சர்கள் தரக்குறைவான வார்த்தைகளை பேசி வருகிறார்கள். இந்தி திணிப்பு என்பது நம்ம எல்லாம் ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து இந்த ஒன்றியத்தில் ஆளுகின்ற யாரெல்லாம் ஒன்றியத்தில் ஆளுகிறார்களோ, பிரதமராக வருகிறார்களோ, அவர்களெல்லாம் தமிழகத்தின் மீது ஒரு கண்ணு, எப்படியாவது தமிழ்நாட்டில் இந்திய நுழைச்சிடணும் அப்படின்ட்டு அவங்களும் பல முறையா ட்ரை பண்ணி பாக்குறாங்க. பேரறிஞர் அண்ணா இருந்த காலத்துல ட்ரை பண்ணாங்க, முடியல. முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்துல ட்ரை பண்ணாங்க, முடியல. இப்போ வராங்க, தளபதியோட ஆட்சி தான் நடக்குது. இந்த முறை எப்படியாவது இந்திய தமிழ்நாட்டுல நுழைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க, அதுவும் முடியாது. மோடி அவர்களே, நீங்க தமிழ்நாட்டில் ஆளுவது எடப்பாடி என்று நினைத்தீர்களா? நீங்க சொன்ன இடத்துல கையெழுத்து போடுறதுக்கு இது ஒண்ணு எடப்பாடி ஆட்சி அல்ல, முத்துவேல் ஸ்டாலினோட ஆட்சி. தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கை சொன்னார், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் பொறுப்பேற்றால் இந்த மகளிருக்கெல்லாம் விடியல் பயணம் என்கின்ற பேருந்து இலவச பயணத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். சொன்ன மாதிரி எல்லாருக்குமே அந்த விடியல் பயணம், அனைவருமே தங்களுடைய அம்மா வீட்டுக்கு செல்வதற்கு விடியல் பயணம் பேருந்தில் பிங்க் கலர் பஸ்ல இலவச பயணம்.
பெண்களுக்கு ஊக்கத்தொகை கொடுப்பேன் என்று சொன்னார். சொன்னது மாதிரியே ஒவ்வொரு பெண்களுக்கும் குடும்ப தலைவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி செய்தாரோ, இந்த மக்களுக்காக நல்ல திட்டங்களை கொடுத்தாரோ, அதே மாதிரியான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. அண்ணன் தளபதியுடைய ஆட்சியினுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மீண்டும் தளபதியுடைய ஆட்சியை கொண்டு வர சூளுரைப்போம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.